கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல சவால்களை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது இந்த ஆண்டு. ஆனால் ஜென்மத்தில் குரு வர்றதுனால கொஞ்சம் கவனம் ரொம்ப தேவை. பதட்டத்தோடு ஓடுற மாதிரியே இருக்கும். எல்லா விஷயமும் பதட்டமாகவே போயிட்டுருக்க மாதிரியே இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வேலை விஷயம், மேல் அதிகாரிக்கிட்ட ப்ரொமோஷன்ஸ் அதிலெல்லாம் கொஞ்சம் தாமதம், தடை தாமதம் கொடுக்கும், ஒரு தேக்கத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி ஓவரால் நல்லாவே இருக்குது. அவங்களுக்கு எண்பது சதவீதம் கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பகவான் அவருடைய உச்ச வீடான உச்சராசிக்கான கடகத்துக்கு வராரு. ஸோ நல்பலன் தான் கொடுப்பாரு. ஆனாலும் குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்த விட பார்வை பலம் ஜாஸ்தி. விருச்சகத்துக்கு ஐந்தாம் பார்வையாகவும் மகரத்துக்கு ஏழாம் பார்வையும் பார்க்கும்போது அந்த ராசிக்கு இருக்கக்கூடிய பார்வை தன்மை ஜாஸ்தியாக இருக்குமே தவிர ஜென்மத்தில் இருக்கும்போது ஒரு தடை தாமதம் பதட்டத்தோடையே கொடுப்பார். ஒரு பய கலந்த நிலைமையே வச்சுருப்பார். இதாயிடுமோ அதாயிடுமோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் சவாலாக தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயம் எடுத்தாலுமே சவால்களை தாண்டி ஜெயிக்கக்கூடிய தன்மையாக தான் இருக்கும். போராட்டமான ஒரு காலமாக இருக்கும். பட் வெற்றி பெற்றுருவாங்க, ஆனால் போராட்டமாக இருக்கும். அதனால் தளர விடாமல், உங்கள் மனசை தளர விடாமல் அந்த நீங்கள் எடுத்த வேலையை கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக செய்யும்போது நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட வாக்குவாதம் வச்சுக்காமல் இருங்க. ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கும்போது என்ன பண்ணுன்னா, அசால்ட்டாக வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஒரே கான்வர்சேஷன் வளர்த்திட்டே இருப்பீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி கொஞ்சம் பொருளாதாரம்லாம் கூட நம்ம கொஞ்சம் சிக்கல் கொடுக்குற மாதிரியே இருக்கும். வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் தடை கொடுத்து அப்புறம் வரும். அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை வரக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்கள் கொண்டக்கடலை தானம் கொடுத்து நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போதும் நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி மூக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு மூக்கடலை, அதை வந்து புதன்கிழமை நைட்டே நீங்கள் வெல்லம் கலந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் மறுநாள் பசு மாட்டுக்கு வாழைப்பழம் கலந்து அதை நீங்கள் தானம் உங்கள் கைப்பட குரு ஓரையில் கொடுத்துட்டு வரும்போதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. எதெல்லாம் நீங்கள் தடை தாமதமாக சந்திக்கிறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் கண்டிப்பாக. பதட்டம் இருக்குல்ல, பதட்டமாகவே இருக்கும். அப்போது உங்களுடைய இதயம் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு குரு ஒரு சிலர் ஜாதகத்தில் அங்கேயே இருந்தாங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் உங்களுடைய அந்த பிளட் ப்ரெஷரை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஹை பிச்சில் பேசாதீங்க யார்கிட்டையுமே. பதட்டமாகவே ஒரு சூழல் இருக்குமே, அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய ஹெல்த்தில் கவனம் தேவை.
உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் கவனம் பண்ணிக்கோங்க. உணவு பழக்கத்தையும் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. கண்டதையும் சாப்பிடாதீங்க. உணவு ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளி உணவை நீங்கள் தவிர்த்துக்கும் போதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சிம்மராசிக்காரங்களுடைய பொது பலன் பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இந்த ஆண்டு மாற்றமாக அமையும். மாற்றத்தை தாண்டி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் கிடைக்கும் போது சவாலான விஷயத்தையும் நல்லா சாதிச்சு காமிப்பீங்க. முன்னேற்றம் இருந்த முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மெடிக்கல் ரீதியான எக்ஸ்பென்சஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, செலவுகளை பார்த்துருப்பீங்க, விரைய செலவாக. அதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முதல் விஷயம் அதுதான். உடல் நல்லா இருந்துட்டாலே நமக்கு என்ன சொல்லுவாங்களாம், சிவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும். அந்த மாதிரி உங்கள் உடல் புத்தியும் மனமும் தெளிவாக ஆயிடும்போது கண்டிப்பாக நிறைய விஷயத்தை நீங்கள் சாதிக்க முடியும். பெரிய மனிதர்களோட தொடர்பு நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அரசியல் ரீதியான ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா அது அனைத்துமே கிளியர் ஆகும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடல்லையும் வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். அதில் ரொம்ப கவனம் தேவை. அது மட்டும் பார்த்துக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் ஏற்றமும் இருக்கும். இருந்தாலுமே நமக்கு சனி பகவானோட பார்வை சரியில்லாததுனால உடல் உங்களுக்கு முழுமையாக தீர்வு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஆண்டும் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டும் உங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அமையுது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காதீங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். அடுத்து நம்ம கன்னிராசி நேயர்களுக்கான பொது பலன். கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டு இந்த மூன்று நான்கு வருடமாக ரொம்ப பொருளாதாரத்திலையும் எந்த முயற்சி பண்ணியும் அப்படியே ஸ்டாப் ஆகி போயிருக்கும். நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, இது பண்ணலாமா அது பண்ணலாமா அது பண்ணலாமான்ட்டு. ஆமாம், அவங்க அவ்வளோ எல்லாத்துலேயுமே தடையை சந்திச்சிருப்பாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த ஆண்டு அவங்களுக்கு எதெல்லாம் வந்து முடியல பண்ண முடியலன்னு எதெல்லாமே ஸ்டாப்பாக இருந்துச்சு அது எல்லாமே இந்த ஆண்டு வந்து நல்லாயிருக்கும். முயற்சி வந்து அவங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அதே மாதிரி அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் அவங்க அதை மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் மூத்த சகோதர சகோதரி அவங்களோட வீட்டில் இருப்பாங்க பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி, அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். சொந்தக்காரங்கக்கிட்டேயும் அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பயிற்சி மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது நீங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. புது புது முயற்சிகள்லாம் உங்களை தேடி வரும், புது வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அது எல்லாமே பயன்படுத்திக்கங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் இன் டெப்த்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதை செய்யுங்க. அதை செய்யும் போது உங்களுக்கு அதுக்கான வெற்றி கண்டிப்பாக நிரந்தரமான வெற்றியாக இருக்கும். அது இல்லை அப்படின்னா டெம்ப்ரவரியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இப்போ வரக்கூடிய எந்த பொருளாதாரம் எந்த வாய்ப்பு வந்தாலுமே அதை ஒரு சேமித்து வச்சுக்கோங்க. பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பாக உயரும். அந்த பேங்க் பேலன்ஸை நிறையா வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனம் செஞ்சுக்கோங்க. அதை மட்டும் எப்பயுமே எந்த எல்லா ராசிக்காரங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உடலை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதாகவும் இருக்கும். உணவு பழக்க வழக்கத்தை கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு புத்திசாலித்தனம் எந்த இடத்துல எப்படி புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம். அது இப்போது உங்களுக்கு அதுக்கான ஊதியம், நீங்கள் யூஸ் பண்ணின உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கான ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்குடைய பிரெயின் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பிரெயின். அதாவது அவங்க கொடுத்தீங்கன்னா நம்மகிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. அதுங்களும் பார்த்தீங்கன்னா மொபைலில் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி என்னன்னு சொல்கிறாங்க. அதான் புத்திசாலித்தனம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புத்திசாலித்தனத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கான உங்களுக்கு காலமாக சொல்லப்படுது. நீங்கள் வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது மீனாட்சி அம்மனோட வழிபாடு எடுத்துக்கலாம். வழிபாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அடுத்த ஆண்டு வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடைய வருடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். முடிந்தவர்களுக்கு உணவு தானம் அளிப்பது, உடை தானம் அளிப்பது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். துலாம் ராசிக்காரர்களோட பொது பலன் பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீதம் நல்லாவே இருக்குது. ஆனால் அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எந்த தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்கும் போது உங்களுடைய முக்கியமான வேலை அங்கே தடைப்பட்டுடும். அது ஒன்று. அதே மாதிரி வேலையிலையும் தொழிலையும் மிக மிக கவனம் தேவை. வேலை மாற்றம் மாற்றம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம்ன்றது இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து இது நமக்கு செட் ஆகுமான்றது பார்த்து பண்ணும்போதும் நமக்கு அதுக்கான வேலைக்கேற்ற ஊதியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா விதத்துலேயும் வெற்றியாக அமையக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இது சொல்லப்படுது. அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட பழகும்போது ரொம்ப கவனத்துடன் இருங்க. எதிர்பாலினத்தில் பழகும்போதும் ரொம்ப கவனத்துடன் இருங்க. இது நம்மளை வந்து ஏதாவது ஒரு இடத்துல சிக்கலாக மாட்டி விட்டுட்டு போயிடும். ஸோ இதுதான் துலாம் ராசிக்காரங்களுடைய பொ பொது பலனாக இருக்குது. அதே மாதிரி யாரெல்லாம் பழைய வண்டி மாற்றணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது ஒரு காலமாக இருக்குது, பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் தேவை நிறைய பொருட்களை வாங்கணும்னு நீண்ட நீண்ட நாட்களாக பிளான் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் எவ்வளவோ தடை சந்திச்சிருப்பீங்க. காதல் காதல் விஷயத்தை எப்படி வீட்டில் உடைக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கும். அதை நீங்கள் மு பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய காதல் கல்யாணத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு முழுவதும் யாரை வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மரை. அதிலும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகளும் நீங்கி அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைச்சு கொள்ள முடியும். நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.